எனது அன்னையார் எப்பொழுதுமே கூறும் ஒரு வார்த்தை, எது வந்தாலும் அதை நம்ம மனசோடு ஏற்றுக்கணும், நல்ல மனசோடு ஏற்றுக்கணும், எதுக்குமே நம்ம கவலைப்படக்கூடாது. ஸோ அடுத்து நாம் என்ன பண்ணணும், இந்த மாதிரி ஒரு சங்கடம் வந்துருச்சுன்னா அதை நம்ம எப்படி எதிர்கொள்ளணும் அப்படின்னு தான் நம்ம பார்க்கணுமே தவிர அதுக்காக மனசு சோர்ந்து இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அம்மா சொன்ன அந்த வார்த்தைகளும் எனக்கு இப்போ தைரியத்தை கொடுத்து இதை ஏற்றுக்கிட்டு அதுலேருந்து எப்படி வரணும், வெளிவரணுங்கிற ஒரு தைரியத்தை கொடுத்தது. என்னுடைய வாழ்நாளில் நிறைய பரிசுகள் எனக்கு மகிழ்ச்சியை தந்திருந்தாலும் மிகவும் பிடித்த பரிசாக நினைப்பது என்னுடைய 60 வயதிற்கு மேல் கிடைத்த இந்த பரிசு. இந்த பரிசு சென்ற வருடம் என்னுடைய யோகா இன்ஸ்ட்ரக்டர் வந்து இங்கே நடந்த ஃபிசிக்கல் எஜுகேஷன் யோகா காம்படிஷனில் சீனியர் சிட்டிசனோட கேட்டகரியில் நீங்கள் வந்து கலந்து கொள்ளணும் அப்படின்னு என்னைய வற்புறுத்துனாங்க. நான் வந்து அப்போ தான் சேர்ந்து ஒரு 6 மாதம் ஆயிருக்கும் யோகா கிளாஸில் சேர்ந்து. இல்லை மாஸ்டர் குருஜி, என்னால் இது பண்ண முடியாது, நான் அங்கே வந்து உங்களுக்கு ஒரு அவப்பெயர் ஏற்படுத்தி விட்டுறக்கூடாதுன்னு நான் எனக்கு பயமாக இருக்குது அப்படின்னு சொன்னேன். அதெல்லாம் ஒன்றும் இல்லை, உங்களுக்குன்னு சில இதெல்லாம் தளர்வுகள் இருக்கும், அதனால நீங்கள் வந்து கண்டிப்பாக பண்ணுங்க அப்படின்னு சொன்னாங்க. அவங்க கொடுத்த தைரியத்தில் நான் பண்ணி வாங்கிய இந்த பரிசு தான் என் வாழ்நாளில் மிக சிறந்த பரிசு. 70களில் 75, 70களில் நான் பாளையங்கோட்டையில் வடக்கு உச்சி மகாளி அம்மன் கோவில் தெருவில் லக்ஷ்மி அகம் என்ற வீட்டில் நான் இருந்தேன். அப்போது எனக்கு பக்கத்து வீட்டில் திரு ஆபிரகாம் அவர்களோட பெண்ணு ரீட்டா என்று எனக்கு ஒரு தோழி இருந்தாள். நாங்கள் இருவரும் மிக நெருங்கிய தோழிகள். கிட்டத்தட்ட பள்ளி பருவம் முதல் இருவரும் ஒன்றாகவே பள்ளிக்கு செல்வோம். வீடு வந்து அப்பொழுது 7-8 வயது வரைக்கும், 7ஆம் 8ஆம் வகுப்பு படிக்கும் வரைக்கும் எங்களை வெளியே விளையாட அனுமதிப்பார்கள். அதன் பிறகு ரொம்ப வெளியே விளையாட அனுமதிப்பதில்லை. இருந்தாலும் நாங்கள் அப்பப்போ மாடியிலிருந்து ஜன்னல் வழியாக அப்படி பேசிக்குவோம். இப்போ அந்த தோழியோட எனக்கு கிட்டத்தட்ட 30-35 வருடங்களுக்கு மேலே ஆகிவிட்டது. அவள் எங்கே இருக்கான்னே தெரியல. அவளோட இது தாயார் அவருடைய பெற்றோர்களை பற்றியும் எனக்கு தெரியவில்லை. அவளுக்கு ஒரு சகோதரர் உண்டு. அந்த சகோதரரோட நண்பர் ஒரு முறை என்னிடம் கூறினார், அவர் இங்கு தான் இருக்கிறார் என்று. ஆனால் அவரையும் சந்திக்கும் வாய்ப்பு கிடைக்கவில்லை. அதனால் என்னுடைய தோழியை பற்றிய அறியும் வாய்ப்பு எனக்கு மிக அரிதாக உள்ளது. இப்பொழுது மீண்டும் சந்திக்கும் வாய்ப்பு கிடைத்தால் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைவேன். பூங்காற்று, இது நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி.